வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயரோட இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நான்காயிரம் நான்காயிரத்தி நானூறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியிலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசா சரிவோட தொண்ணூற்றி எட்டு ரூபாவா இருக்கு. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்பட்டது. ஒரே நாளில் பதினஞ்சு ரூபாய் இருபது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி எண்பத்தி நாலு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சரிஞ்சு காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் எப்படி இருக்குன்னா தொண்ணூறாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி எட்நூறுவா காணப்பட்டது. நாற்பத்தி நாலு ரூபாய் விலை சரிவோட ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுவா காணப்பட்டது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவோட அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை நூறு கிராமுக்கு நான்காயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து இப்போ அறுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுறது. மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரிவோட ஏழாயிரத்து நூற்றி பத்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. முந்நூற்றி இருபது ரூபாய் விலை சரிவோட ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுது. இது மேலும் நமக்கு வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை சரிவில் காணப்படுற இது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நான்காயிரம் ரூபாய் அப்படி நாலாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான முக்கியமான காரணம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு, அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ரெண்டு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டு முக்கியமான காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு டாலர் என்ற சரிவில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் புதிய வருடத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே போல் சரிவு பெயரளவில் இல்லாமல் கடுமையான சரிவாக இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மேலும் குறைந்தபட்சம் முப்பது டாலரிலிருந்து அதிகபட்சமாக நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் உள்ளது. அதே வேளையில் இந்த வாரத்தில் இதுவரை மட்டும் நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது முப்பது டாலர் சரிந்து காணப்படுகிறது. இப்படி சரிந்ததன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே தொடர்ச்சியான கடுமையான சரிவுகளை சந்திக்கப் போகிறது.